பத்து மற்றும் பதினோராம் வகுப்பு தேர்வு முடிவுகளை பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் இன்று வெளியிட்டார். தமிழ்நாட்டில் கடந்த மார்ச் மாதம் இருபத்தெட்டாம் தேதி முதல் ஏப்ரல் மாதம் பதினைந்தாம் தேதி வரை நடைபெற்ற பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வை எட்டு லட்சத்து எழுபத்தோராயிரத்து இருநூற்று முப்பத்தொன்பது மாணவ மாணவிகள் எழுதினர். இந்நிலையில் பத்து மற்றும் பதினோராம் வகுப்பு தேர்வு முடிவுகளை வெளியிட்ட அமைச்சர் அன்பில் மகேஷ் பத்தாம் வகுப்பு தேர்வில் தொன்னூற்று மூன்று புள்ளி எட்டு சுழியம் விழுக்காடு மாணவ மாணவிகள் தேர்ச்சி பெற்றுள்ளதாக கூறினார். மாணவர்களை விட நான்கு புள்ளி ஒன்று நான்கு விழுக்காடு மாணவியர் அதிகம் தேர்ச்சி பெற்றுள்ளதாக கூறினார்.
தேர்ச்சி பெற்றவர்கள் எட்டு லட்சத்தி பதினேழாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஒன்று, ஏறத்தாழ தொண்ணூற்றி மூணு புள்ளி எட்டு சதவீதம் தேர்ச்சி விகிதம். இதில் மாணவியர் நாலு லட்சத்தி பதினேழாயிரத்தி நூற்றி எண்பத்தி மூணு, தொண்ணூற்றி ஐந்து புள்ளி எட்டு எட்டு சதவீதம் தேர்ச்சி அடைந்துள்ளனர். மாணவர்கள் நாலு லட்சத்தி எழுபத்தி எட்டு, அதாவது தொண்ணூற்றி ஒன்று புள்ளி ஏழு நாலு சதவீதம் தேர்ச்சி அடைந்துள்ளனர். மாணவர்களை விட நாலு புள்ளி ஒன்று நாலு சதவீதம் மாணவியர் அதிகம் தேர்ச்சி பெற்றுள்ளனர். தேர்வுக்கு வருகை புரியாதவர்கள் பதினைந்தாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி இரண்டு.
திட்டமிட்டபடி ஜூன் இரண்டாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்றும் அதில் எந்த மாற்றமும் இல்லை என்றும் அவர் தெரிவித்தார். அரசு பள்ளிகளில் தேர்வெழுதிய மாணவர்களில் தொன்னூற்று ஒன்று புள்ளி இரண்டு ஆறு விழுக்காடும், தனியார் பள்ளிகளில் தொன்னூற்று ஏழு புள்ளி ஒன்பது ஒன்பது விழுக்காடும் தேர்ச்சி பெற்றுள்ளனர். தொன்னூற்று எட்டு புள்ளி மூன்று ஒன்று விழுக்காடு தேர்ச்சியுடன் சிவகங்கை மாவட்டம் முதலிடம் பிடித்துள்ளது. விருதுநகர் இரண்டாம் இடமும் தூத்துக்குடி மூன்றாம் இடமும் பிடித்துள்ளன. தமிழில் எட்டு மாணவர்களும், ஆங்கிலத்தில் முன்னூற்று நாற்பத்தாறு பேரும், கணிதத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றாறு பேரும், அறிவியலில் பத்தாயிரத்து எண்ணூற்று முப்பத்தெட்டு பேரும், சமூக அறிவியலில் பத்தாயிரத்து இருநூற்று ஐம்பத்தாறு பேரும் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் பெற்றுள்ளனர். இதேபோல பதினோராம் வகுப்பு தேர்வு முடிவுகளும் இன்று வெளியிடப்பட்டன. இத்தேர்வில் தொன்னூற்று இரண்டு புள்ளி சுழியம் ஒன்பது விழுக்காடு மாணவர்கள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். வழக்கம்போல் பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்விலும் மாணவர்களை விட மாணவிகளே அதிக அளவில் தேர்ச்சி பெற்றுள்ளனர். மாணவியர் தொன்னூற்று ஐந்து புள்ளி ஒன்று மூன்று விழுக்காடும், மாணவர்கள் எண்பத்தி எட்டு புள்ளி ஏழு சுழியம் விழுக்காடும் தேர்ச்சி பெற்றுள்ளனர். தொன்னூற்று ஏழு புள்ளி ஏழு ஆறு விழுக்காடு தேர்ச்சியுடன் அரியலூர் மாவட்டம் முதலிடம் பிடித்துள்ளது. ஈரோடு மாவட்டம் இரண்டாம் இடமும் விருதுநகர் மாவட்டம் மூன்றாம் இடமும் பிடித்துள்ளன. தமிழில் நாற்பத்தோரு மாணவர்களும், ஆங்கிலத்தில் முப்பத்தொன்பது மாணவர்களும், கணிதத்தில் ஆயிரத்து முன்னூற்று முப்பத்தெட்டு பேரும், வணிகவியலில் எண்ணூற்று ஆறு பேரும், கணினி அறிவியலில் மூன்றாயிரத்து ஐநூற்று முப்பத்தைந்து பேரும் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் பெற்றுள்ளனர்.